வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரசியல்வாதிகள் விசாரணைகள் ஆரம்பம். பிரதான பதவிகளுக்கான பெயர்களை சமர்ப்பிக்க ஒரு வார கால அவகாசம், தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தல். அடுத்தடுத்த விபத்துக்களால் அதிகரிக்கும் உயிரிழப்புகள், போலீசார் எடுத்துள்ள தீர்மானம். வெண்ணப்புவ பகுதியில் கடலுக்கு நீராட சென்ற நான்கு இளைஞர்கள் சடலமாக மீட்பு. நாட்டில் அதி ஆபத்துள்ள முப்பத்து எட்டு டெங்கு அபாய வலயங்கள் அடையாளம், மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. மத்திய கிழக்கில் ட்ரம்ப் எடுத்துள்ள அதிரடி நடவடிக்கைகள், மிகப்பெரிய ஒப்பந்தங்களும் கைச்சாத்து. ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
உள்நாட்டு செய்திகள்.
உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளின் பிரதான பதவிகளுக்கு பரிந்துரைக்கப்படுபவர்களின் பெயர் விவரங்களை ஒரு வார காலத்துக்குள் சமர்ப்பிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு அறிவித்துள்ளது. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளுக்கான தேர்தல் கடந்த வாரம் நடைபெற்று தேர்தல் முடிவுகள் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் முன்னூற்று முப்பத்து ஒன்பது உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளின் பதவிக்காலம் எதிர்வரும் ஜூன் மாதம் இரண்டாம் திகதியில் இருந்து ஆரம்பமாகும். இந்நிலையில் உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளில் பெரும்பான்மையை பெற்ற அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் அந்த அதிகார சபைகளின் மேயர், துணை மேயர், தலைவர் மற்றும் துணைத் தலைவர் ஆகிய பதவிகளுக்கு பரிந்துரைக்கப்பட்டவர்களின் பெயர் விவரங்களை இன்றிலிருந்து ஒரு வார காலத்துக்குள் சமர்ப்பிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளின் கன்னிக்கூட்டம் எதிர்வரும் மாதம் இரண்டாம் திகதிக்கு கூடுவதற்கு முன்னர் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் பெயர்களை கோட்டா மட்டத்தில் வர்த்தமானி அறிவித்தலில் பிரசுரிக்க வேண்டும். உள்ளூராட்சி மன்றங்களில் பெரும்பான்மை இல்லாதவிடத்து எதிர்வரும் மாதம் இரண்டாம் திகதி சபை கூடும் போது வாக்கெடுப்பு நடைபெறும். இதேவேளை ஆளுங்கட்சியான தேசிய மக்கள் சக்தி கொழும்பு மாநகர சபையில் நாற்பத்தி எட்டு ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ளது. ஆளும் தரப்பினை காட்டிலும் எதிர்க்கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் பெற்றுக்கொண்டுள்ள உறுப்புரிமையின் எண்ணிக்கை அதிகமாக காணப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தொடர்பில் விசாரணை நடத்தப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு அளித்த நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். பாராளுமன்றில் தேசிய பாதுகாப்பு பற்றி பேசும் சில எதிர்க்கட்சி உறுப்பினர்களது கட்சிகளில் திட்டமிட்ட குற்ற கும்பல்களுடன் தொடர்புடையவர்கள் அங்கம் வகிப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறான ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் இந்த நபர்கள் தொடர்பில் விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கும் குற்றப்புலனாய்வு பிரிவிற்கும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அத்தோடு அண்மையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட சில எதிர்க்கட்சி வேட்பாளர்கள் திட்டமிட்ட குற்ற கும்பல்களுடன் தொடர்புடையவர்கள் என அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றில் அண்மையில் தெரிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
දෙදහස් විසිහතරේ ජනවාරි විසි වෙනිදා නව රජයේ බලයට පත්වීමෙන් පසු විදේශගත අපරාධකරුවන් මෙරටට ගෙන ඒමට අවශ්‍ය ක්‍රියාමාර්ග දැඩි කර ඇති අතර දැනටමත් සැකකරුවන් එකොළොස් දෙනෙකු දිවයිනට ගෙනැවිත් අතර ඉදිරියේදී තවත් ප්‍රබල අපරාධකරුවන් රැසක් ගෙන ඒමට අවශ්‍ය කටයුතු කරමින් සිටිනවා.
நீண்ட தூர சேவை பயணிகள் போக்குவரத்து பேருந்துகளை விசேட பரிசோதனைக்கு உட்படுத்துமாறு பதில் போலீஸ் மா அதிபர் அனைத்து போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் உட்பட உயர் போலீஸ் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். தூர சேவை பயணிகள் பேருந்துகள் விபத்துக்குள்ளாவது தினமும் அதிகரித்து வருவது கவனிக்கப்பட்டதன் காரணமாக இவ்வாறு விசேட பரிசோதனை மேற்கொள்ளப்படுவதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இரவு நேரங்களில் தூர சேவை பயணிகள் பேருந்துகளை விசேட பரிசோதனைக்கு உட்படுத்தி மது அருந்திவிட்டு வாகனம் செலுத்துதல், போதைப் பொருள் பயன்படுத்தி வாகனம் செலுத்துதல், கவனயீனமாகவும் ஆபத்தான முறையிலும் வாகனம் செலுத்துதல் ஆகிய போக்குவரத்து குற்றங்கள் தொடர்பாக சட்டத்தை அமல்படுத்துமாறு பதில் போலீஸ் மா அதிபர் அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி போலீஸ் பிரிவுகளுக்கு உட்பட்ட தெரிவு செய்யப்பட்ட பொருத்தமான இடங்களில் இரவு நேரங்களில் அதிகாரிகள் குழுக்களை நியமித்து வீதியில் செல்லும் வாகனங்கள் மற்றும் பேருந்துகளை விசேட பரிசோதனைக்கு உட்படுத்தவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் போலீஸ் மோட்டார் சைக்கிள் ரோந்து பிரிவு அதிகாரிகள் மூலம் வீதியில் கவனயீனமாக வாகனம் செலுத்தும் பேருந்துகளை பரிசோதனைக்கு உட்படுத்தி சட்டத்தை அமுல்படுத்தவும் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அறிவுறுத்தியுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை ரம்பொடை பேருந்து விபத்து தொடர்பில் விசாரித்து பரிந்துரைகளை முன்வைப்பதற்காக பதில் போலீஸ் மா அதிபரால் நியமிக்கப்பட்ட விசேட குழு நேற்றைய தினம் குறித்த பகுதிக்கு சென்று விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீஸ் பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அதற்கமைய இந்த குழு எதிர்வரும் நாட்களில் சம்பவம் தொடர்பில் சாட்சியங்களை பெறவுள்ளதுடன் தடயவியல் சாட்சியங்களையும் சேகரிக்கவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சாட்சியங்களுடன் குறித்த சம்பவம் தொடர்பாக மோட்டார் வாகன பரிசோதகர்கள் மற்றும் விசேட நிபுணர்களின் ஆய்வு முடிவுகளும் ஆராயப்படவுள்ளன. அதன் பின்னர் குறித்த விபத்து தொடர்பான இறுதி அறிக்கையை வெளியிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என குறித்த விசாரணை குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே நீண்ட தூர பேருந்து சேவைகளுக்காக பல புதிய பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றுவதற்கு இலங்கை போக்குவரத்து சபை தீர்மானித்துள்ளது. அதற்கமைய ஆறு மணி நேரத்திற்கும் மேலான எந்தவொரு நீண்ட தூர பயணத்திற்கும் இரண்டு வெவ்வேறு பேருந்து சாலைகளின் ஒருங்கிணைப்புடன் இரண்டு பேருந்துகளை சேவையில் ஈடுபடுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ஜீவக பிரசன்ன அறிவித்துள்ளார். சாரதிகளின் சோர்வை குறைத்து சிறந்த மேற்பார்வையை உறுதி செய்வதன் மூலம் பாதுகாப்பை மேம்படுத்துவதே இந்த நடவடிக்கையின் நோக்கம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போக்குவரத்து துறைசார் அதிகாரிகளுடன் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ஜீவக பிரசன்ன தெரிவித்துள்ளார். இதேவேளை மாத்தறை எலியகந்த பிரதேசத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். நேற்று இரவு ஏழு மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. பேருந்து ஒன்றை முந்திச் செல்ல முயன்ற போது மோட்டார் சைக்கிள் வழுக்கி பேருந்தின் பின்புற சக்கரத்தின் கீழ் இருவரும் சிக்கியதால் இந்த விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் மாத்தறை தெலிஜவில பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பது வயது ஆணும் மாத்தறை காசிவத்தை பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது இளம் பெண்ணும் உயிரிழந்துள்ளனர். மேலும் நுவரெலியாவில் இருந்து மட்டக்களப்பு நோக்கி சென்ற தனியார் பேருந்து சக்கரம் கழன்று விபத்துக்குள்ளானதில் அதில் பயணித்த நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வலப்பனை போலீசார் தெரிவித்தனர். நுவரெலியா வலப்பனை பிரதான வீதியில் உள்ள மகா ஊவா வளைவு பகுதியில் நேற்று பிற்பகல் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. மட்டக்களப்பிலிருந்து நுவரெலியாவுக்கு சுற்றுலா சென்ற குழுவினரை ஏற்றிச் சென்ற பேருந்து மட்டக்களப்புக்கு மீண்டும் திரும்பிக் கொண்டிருந்த போது பேருந்தின் முன் இடது சக்கரம் கழன்று சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்துள்ளது. பின்னர் பேருந்து வீதியின் இடது புறத்தில் உள்ள மலையில் மோதி நின்றுள்ளது. விபத்து நடந்த நேரத்தில் பேருந்தில் சுமார் அறுபது பயணிகள் இருந்துள்ளனர். இந்நிலையில் விபத்து குறித்து வலப்பனை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அத்தோடு மகியங்கனை அருகே இன்று அதிகாலை சொகுசு பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளான நிலையில் அதிர்ஷ்டவசமாக பயணிகள் எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை மகியங்கனை வீதியில் மகியங்கனையின் வேவத்த பகுதியில் குறித்த சொகுசு பேருந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்ததாகவும் இந்த விபத்தால் பேருந்தில் பயணித்த எவருக்கும் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என மகியங்கனை போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மகியங்கனை போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
நீர்கொழும்பு வெண்ணப்புவ பகுதியில் உள்ள கடலில் நீராட சென்ற நான்கு பேர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக வெண்ணப்புவ போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக வெண்ணப்புவ போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். குறித்த நான்கு இளைஞர்களும் ஒன்றாக இணைந்து கடலில் நீராடிக் கொண்டிருந்த போது கடல் அலையில் அடித்து செல்லப்பட்டுள்ளனர். அதனைத் தொடர்ந்து வெண்ணப்புவ போலீசார் மற்றும் கடற்படையினர் ஆகியோரின் உதவியோடு சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவர்களில் மூவர் பொகவந்தலாவ பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் மற்றொரு நபர் கொழும்பு பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் வெண்ணப்புவ போலவத்த போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. இதேவேளை சடலமாக மீட்கப்பட்டவர்களுள் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரர்களும் அவர்களது உறவினரும் உள்ளடங்குகின்றனர். மீட்கப்பட்ட நான்கு சடலங்களும் பிரேத பரிசோதனைக்காக வெண்ணப்புவ வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதோடு சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை வெண்ணப்புவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை தெதுரு ஓயாவில் நீராடிக் கொண்டிருந்த யுவதி ஒருவர் மாயமாகியுள்ளார். மாத்தளையிலிருந்து சிலாபம் முன்னேஸ்வரத்திற்கு சென்ற இருபத்தி எட்டு வயதுடைய யுவதியொருவரே இவ்வாறு நீரில் மூழ்கி மாயமாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் யுவதியை மீட்பதற்கான தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
நாட்டில் இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் இருபதாயிரம் டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அத்துடன் நாடு முழுவதிலும் முப்பத்தி எட்டு சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளை அதி ஆபத்துள்ள டெங்கு அபாய வலயங்களாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு அடையாளப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் மே மாதத்தில் மாத்திரம் இரண்டாயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்ட டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் பணிப்பாளர் வைத்தியர் சுதத் சமரவீர தெரிவித்தார்.
දෙදහස් විසිපහේ මැයි මාසේ දහනව වෙනිදා සිට විසිහතර වෙනිදා වෙනකල් දවස් හයක් දිස්ත්‍රික්ක පහළොවක හඳුනාගත්තු සෞඛ්‍ය වෛද්‍ය නිලධාරී කොට්ටාශ අනූපහක අපි විශේෂ මදුරු මර්දන වැඩසටහනක් ක්‍රියාත්මක කරනවා. ඒ විශේෂ මදුරු මර්දන වැඩසටහන.
நாட்டில் இந்த ஆண்டில் டெங்கு தொற்றுக்கு உள்ளானவர்களில் நாற்பத்தி ஏழு வீதமானோர் மேல் மாகாணத்தை சேர்ந்தவர்களாவர். அதிகரித்து வரும் டெங்கு மற்றும் சிக்குன்குனியாவை ஒழிக்கும் நோக்கில் நுளம்பு பெருகும் இடங்களை இலக்கு வைத்து எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி முதல் இருபத்தி நான்காம் திகதி வரை டெங்கு ஒழிப்பு திட்டத்தை செயற்படுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தற்போது டெங்கு காய்ச்சல் தொடர்பில் பதினைந்து மாவட்டங்களில் விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் இந்த காலகட்டத்தில் சிக்குன்குனியா நோயாளிகளின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளதாக நுளம்பு பெருகும் இடங்களை தடுப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்துவதாக அவர் தெரிவித்தார். இதேவேளை வெசாக் காலத்தில் தானசாலைகள் நடத்தப்பட்ட பின்னர் வீசப்படும் கழிவுகளால் டெங்கு மற்றும் சிக்குன்குனியா பரவும் அபாயம் உள்ளதால் தானசாலைகளை ஏற்பாடு செய்தவர்கள் இவ்விடயத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உப்புல் ரோஹன தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
நுவரெலியாவில் தேசிய வெசாக் நிகழ்வுகள் நடைபெறுவதாலும் வார இறுதி விடுமுறையுடன் பௌர்ணமி தின தொடர் விடுமுறை இருந்தமையால் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் நுவரெலியாவிற்கு வந்த வண்ணம் உள்ளனர். இதனால் நுவரெலியா பதுளை, நுவரெலியா ஹட்டன், நுவரெலியா கண்டி போன்ற பிரதான வீதிகளில் இரவு ஏழு மணி முதல் நள்ளிரவு வரை கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. இந்த போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த போலீசார் பெரும் சவால்களை எதிர்கொண்டிருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இப்போக்குவரத்து நெரிசலால் பிரதான வீதிகளில் சுமார் ஐந்து முதல் ஆறு கிலோமீட்டர் தூரம் வரை வாகனங்கள் அணிவகுத்து நீண்ட வரிசையில் தரித்து நின்றதாகவும் அவர் தெரிவித்தார். இதேவேளை சுற்றுலா பயணிகளின் நலன் கருதி போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காண உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வாகன சாரதிகள் முன்வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தெமட்டகொடை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மஹவில பகுதியில் நேற்று மாலை தடிகளால் தாக்கப்பட்டு நபர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. தெமட்டகொடை போலீஸ் நிலையத்துக்கு ஒருவர் தாக்கப்பட்டு காயமடைந்து தரையில் விழுந்து கிடப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து இரவு நேர ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு விரைந்து காயமடைந்த நபரை சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். எனினும் அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. கொலை செய்யப்பட்டவர் மேம்பாலத்துக்கு அருகில் தங்கியிருந்த நிரந்தர வசிப்பிடம் இல்லாத நபர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். விசாரணைகளில் ஒரு குழுவினர் குறித்த நபரை தடிகளால் தாக்கியதாக தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் உயிரிழந்தவரின் உடல் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களை கைது செய்ய தெமட்டகொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டு செய்திகள்.
சவுதி அரேபியாவின் இளவரசர் முகமது பின் சல்மானின் கோரிக்கையை ஏற்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சிரியா மீது அமெரிக்கா விதித்த பொருளாதார தடைகளை நீக்க உத்தரவிட்டுள்ளார். நேற்றைய தினம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மத்திய கிழக்கு நாடான சவுதி அரேபியாவிற்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். இதன்போது சவுதி அரேபியாவின் இளவரசர் முகமது பின் சல்மானுடனான சந்திப்பின் போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. சிரியாவில் பஷர் அல் அசாத் ஆட்சியின் போது அமெரிக்கா கடுமையான பொருளாதார தடைகளை விதித்தது. பின்னர் அவர் நாட்டை விட்டு ஓடிய போதும் தடைகள் தொடர்ந்ததுடன் தற்போது நீக்கப்பட்டுள்ளதாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். சிரியாவில் கடந்த டிசம்பர் மாதம் திடீரென உள்நாட்டு போர் வெடித்த நிலையில் ஆட்சி கவிழ்க்கப்பட்டு ஜனாதிபதியாக இருந்த அசாத் அங்கிருந்து வெளியேறி ரஷ்யாவில் தஞ்சம் புகுந்தார். எச் டி எஸ் அமைப்பினர் அங்கு ஆட்சியை கைப்பற்றிய நிலையில் அகமது அல் ஷாரா இடைக்கால ஜனாதிபதியாக பொறுப்பேற்றார். முன்னதாக அங்கு பதிமூன்று ஆண்டுகளாக உள்நாட்டு போர் நடந்த நிலையில் அமெரிக்கா அந்நாட்டின் மீது கடுமையான பொருளாதார தடைகளை விதித்தது.
ஆட்சி மாற்றம் நிகழ்ந்த பின்னர் பொருளாதார தடைகள் விலக்கிக் கொள்ளப்படவில்லை. எனினும் தற்போது அது முற்றாக நீக்கப்பட்டுள்ளது. தற்போது ட்ரம்ப் சிரியா மீதான நீண்டகால தடைகளை அமெரிக்கா நீக்கும் என்றும் அமெரிக்காவில் அறுநூறு பில்லியன் டாலர் பெறுமதியான முதலீட்டை சவுதி அரேபியா மேற்கொள்ளவும் உறுதிமொழி வழங்கியுள்ளார். அதேவேளை அமெரிக்கா சவுதி அரேபியாவிற்கு சுமார் நூற்று நாற்பத்தி இரண்டு பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஆயுத பொதியை விற்க ஒப்புக்கொண்டதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. இது வாஷிங்டன் இதுவரை செய்து கொண்ட மிக பெரிய பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தம் என வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. குறித்த ஒப்பந்தங்களை பரிமாற்றிக்கொள்வதை மையமாக கொண்ட பயணத்தின் ஆரம்ப நிகழ்வாக ரியாதில் நடந்த முதலீட்டு மன்றத்தில் பேசிய ட்ரம்ப், சவுதி அரேபியாவின் நடைமுறை ஆட்சியாளரான இளவரசர் முகமது பின் சல்மானின் தடைகளை நீக்குவதற்கான கோரிக்கையின் பேரில் தான் செயல்படுவதாக தெரிவித்தார். இதனிடையே எரிசக்தி, பாதுகாப்பு, சுரங்கம் மற்றும் பிற துறைகளை உள்ளடக்கிய ஒரு ஒப்பந்தத்திலும் ட்ரம்பும் சவுதி இளவரசரும் கையெழுத்திட்டுள்ளனர். இந்த ஒப்பந்தம் வான் மற்றும் ஏவுகணை பாதுகாப்பு, விமானப்படை மற்றும் விண்வெளி, கடல்சார் பாதுகாப்பு மற்றும் தகவல் தொடர்பு உள்ளிட்ட துறைகளுக்கான ஒரு டசன் அமெரிக்க பாதுகாப்பு நிறுவனங்களுடனான ஒப்பந்தங்களை உள்ளடக்கியது என்று வெள்ளை மாளிகையின் அறிக்கை ஒன்று தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இதேவேளை எதிர்வரும் மாதங்களில் மேலும் சில ஒப்பந்தங்கள் எட்டப்படும் போது இரு நாடுகளிடையேயான பரிமாற்றத்தின் மொத்த தொகுப்பு ஒரு டிரில்லியன் டாலர்களை எட்டும் என சவுதி இளவரசர் தெரிவித்துள்ளார். அத்தோடு மத்திய கிழக்கில் பாதுகாப்பு விடயங்களை விட முதலீட்டில் கவனம் செலுத்தும் பயணமாக ட்ரம்ப் இன்று ரியாதிலிருந்து கட்டாருக்கும் நாளை ஐக்கிய அரபு அமீரகத்துக்கும் செல்வார் என தகவல்கள் வெளியாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.